எனது மரணத்திற்கு இந்த பெண்தான் காரணம் என ஸ்டேட்டஸ் வைத்துவிட்டு இருபத்தி நான்கு வயது இளைஞர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த ஒரு தொகுப்பை பார்க்கலாம். கொருக்குப்பேட்டை மீனாம்பாள் நகர் இரண்டாவது தெருவை சேர்ந்தவர் பிரேம்குமார். இருபத்தி நான்கு வயதான பிரேம்குமார் சொந்தமாக சவுண்ட் சர்வீஸ் கடை நடத்தி வந்துள்ளார். இதனிடையே கொருக்குப்பேட்டை கார்னேஷன் நகர் பகுதியை சேர்ந்த ஏற்கனவே திருமணமான பெண்ணுடன் பிரேம்குமார் நட்புறவோடு பழகி வந்துள்ளார். அந்த பெண் தனக்கும் தனது கணவருக்கும் விவாகரத்து ஆகப்போவதாக பிரேம்குமாரிடம் கூறியுள்ளார். பின்னர் அந்த பெண்ணும் பிரேம்குமாரும் காலப்போக்கில் காதலர்களாக மாறியுள்ளனர். இதையடுத்து இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்துள்ளனர். அந்த பெண்ணுக்கு விவாகரத்து கிடைத்தவுடன் பிரேம்குமார் தனது வீட்டில் பேசுகிறேன் என்று கூறியுள்ளார். ஆறு மாதங்களாக இருவரும் காதலித்து வந்த நிலையில் அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே இரண்டு குழந்தைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த பெண்ணுக்கு இரண்டு இடங்களில் பிரேம்குமார் லட்சக்கணக்கில் லோன் எடுத்து தந்ததாகவும் கூறப்படுகிறது.
ஒரு பொண்ணு தான் சார் காரணம் என் பையனுக்கு. அவளுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்கு சார். அவளை டைவர்ஸ் வாங்கிட்டேன் நான். டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன். உன்னை ஒரு வருஷத்துல நான் டைவர்ஸ் வாங்கிடுவேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன் சார். சொன்ன பிறகு என் பையன் நம்பி ரெண்டு லோன் வாங்கி கொடுத்தா சார். லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா சேர்த்து ஒரு லட்ச ரூபாயில லோன் வாங்கி கொடுத்தா சார். நான் அதெல்லாம் வாங்கிட்டு என் புள்ளி ஏமாத்திட்டேன் சார். ஏமாத்திட்டு என் புள்ளி இந்த மாதிரி செத்துட்டான் சார். இப்போ எனக்கு என் புள்ள வேணும் சார். என் புள்ள திரும்பி வருவானா? ஆனா சாவுக்கு அந்த பொண்ணு தான் சார். என் புள்ள சாவுக்கு தான் சார் அவருக்கு காரணம், வேற யாருமே இல்லை சார். இன்னொரு பையன் கூட போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்து சார். அதை பார்த்துட்டு இவன் கேட்டா சார். நேற்று கேட்டதுக்கு எனக்கு அவன் வேணாம், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் தான் வேணும் நீ வேணாம் சொல்லிட்டு அவன் போட்டு அனுப்பிச்சிருந்தேன் சார். அப்ப நான் சொன்னேன், வேணாடா விட்டுறா, அது பத்து பேர்கிட்ட போனாலும் உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் சார். சரின்னு சாப்பிட்டு படுத்துக்கினேன் சார். காலையில எட்டு மணிக்கு விடிகாலம் நாலு மணிக்கு மூணு ரெண்டு மணிக்கு பார்த்தா தூக்கு மாட்டி தொங்குறான் சார் என் பையன். நான் தான் சார் குடிச்சேன் போயிட்டு, நான் தான் சார் எல்லாமே பண்ணேன்.
நேற்று காலை அந்த பெண் வேறு ஒருவருடன் இருப்பது போன்ற ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வைத்திருக்கிறார். இதை பிரேம்குமார் பார்த்துவிட்டு அந்த பெண்ணிடம் யார் இவர் என்று கேட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் எனக்கு நீ தேவையில்லை, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இருப்பவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று அந்த பெண் கூறியுள்ளார். இதனால் நேற்று காலை முதல் அந்த பெண்ணை பலமுறை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பிரேம்குமார், நான் உயிருக்கு உயிராக உன்னை காதலிக்கிறேன், என்னை திருமணம் செய்து கொள், உன்னை கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்வேன் என்று கெஞ்சி மன்றாடியதாக தெரிகிறது.
இருப்பினும் அந்த பெண் ஒப்புக்கொள்ளாததால் மன உளைச்சலுக்கு உள்ளாகிய பிரேம்குமார் தனது செல்போனில் எனது மரணத்திற்கு இவர்தான் காரணம் என பதிவிட்டு அவருடைய செல்போன் நம்பரையும் பதிவிட்டுள்ளார். பின்னர் நேற்று இரவு வீட்டில் பெற்றோர்கள் வேறு அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது நள்ளிரவு இரண்டு மணிக்கு பிளாஸ்டிக் கயிற்றால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். நான்கு மணியளவில் அவர் பிணமாக தொங்குவதை பார்த்த வீட்டிலிருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்து கூச்சலிட்டுள்ளனர். அருகில் இருப்பவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை வரவழைத்து ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு ஏற்கனவே பிரேம்குமார் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். தகவல் அறிந்து வந்த ஆர் கே நகர் போலீசார் பிரேம்குமாரின் செல்போனை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.